ஒரு 15 வருடங்களுக்கு முதல் நாங்கள் கடந்து செல்லுகின்ற பொழுது வர்த்தக உலகத்திலே இவருக்கென்று ஒரு தனி பெயர் இருந்தது. எங்களோடு இணைந்திருக்கிறார் செல்வி மாலா சபாரட்ணம் அம்மையார் அவர்கள். வணக்கம். உங்களுக்கு சமயத்தின் மீதும் தமிழ் மீதும் அதிகமான பற்று இருக்கிறது.
எங்களுடைய குடும்பத்தில் எல்லோருமே.
ஆனால் அதற்கு பிறகு இந்த கோஆப்ரேட் லைஃப் வேண்டாம் என்ற ஒரு எண்ணப்பாங்கு உங்களுக்கு வந்ததா என்ற?
எனக்கு அது தேவையற்றதாக இருந்தது.
சில நேரங்களில் செல்வி மாலா சபாரட்ணம் என்று சொன்னால் பல பேருக்கு ஒரு பயம் வருகிறது.
அது எனக்கு தெரியும். ஏனென்றால்
சைவமங்கையர் கழகத்தினுடைய தலைவி என்ற அடிப்படையில் இப்பொழுது அந்த ஒரு வகிபாகம் இவ்வளவு ஒரு சவாலான ஒரு வகிபாகமாக இருக்கிறது.
95 வருடம் பாடசாலை, அதை நாங்கள் எப்பொழுதும் ஒரே ஆசிரியர்கள் எல்லோரும் என்னை பொறுத்த மட்டில்
இந்த ஒரு வர்க்க வேறுபாடை சமாளிப்பது என்பது சில நேரங்களில் வெளியே தெரியாத ஆனால் உள்ளே மிகப்பெரிய ஒரு சவால் இருக்கும்.
அது அவ்வாறு நாங்கள் முகம் கொண்டிருக்கோம்.
அவ்வாறான விடயங்களை நீங்கள் முகம் கொண்டிருக்கிறீர்களா? இந்த ஒரு காலகட்டத்திலே அச்சீவ் பண்ணினது.
அந்த காணியில் என்ன செய்ய போனாலும் பிழைச்சி கொண்டு இருந்தது. அப்போ யாரோ சொன்னா அதில் ஒரு சின்ன முருகண்ட வேலங்கும் இருக்குது.
சரி, இனி வருகிற காலத்தில் இதை நான் செய்ய வேண்டும் என்று ஏதாவது இலக்கு உங்களுக்கு இருக்கிறதா?
இனி வருகிற காலத்தில் நான் யோசித்தேன், பாலியல் வன்புறுத்தலுக்கு உட்பட்டு கொண்டிருக்கும் அந்த பெண்களை கொஞ்சம் பேரையாவது எடுத்து நான்
நீங்கள் பேசுகின்ற பேச்சிலோ அல்லது நீங்கள் நடந்து கொள்கின்ற முறைகளிலோ உங்களுடைய வயசை பல பல பேரால் கணிக்கவே முடியாது. அது எப்படி சாத்தியமாக இருக்கு?
Positive thought.
வணக்கம். இன்று ஒரு சிறப்பான ஒரு கலந்துரையாடலோடு இணைந்து கொள்ளப் போகிறீர்கள். எங்களோடு ஒரு பெண்மணி, ஒரு அம்மையார் எங்களோடு இணைந்திருக்கப் போகிறார். இவரை பற்றி சொல்வதாக இருந்தால், ஒரு வர்த்தக உலகத்திலே ஒரு 15 வருடங்களுக்கு முதல் நாங்கள் கடந்து செல்லுகின்ற பொழுது வர்த்தக உலகத்திலே இவருக்கென்று ஒரு தனி பெயர் இருந்தது. சட்டத்தரணி. அந்த காலத்திலே அதிகமாக பேசுபொருளாகவும் இருந்த நிறுவனமாக அமைந்த சிலிங்கோ குழுமத்தினுடைய பிரதி தலைவராக கடமையாற்றியவர். அந்த காலம் முடிந்ததன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சமூக சேவைகளிலும் அதிகமாக ஈடுபட்டிருந்தார். இப்பொழுது கொழும்பு சைவ மங்கையர் கழகத்தினுடைய தலைவியாக கடமையாற்றி கொண்டிருக்கிறார். எங்களோடு இணைந்திருக்கிறார் செல்வி மாலா சபாரட்ணம் அம்மையார் அவர்கள். வணக்கம். அம்மையார் அவர்களே, உங்களை பற்றி நாங்கள் சொல்வதாக இருந்தால், நீங்கள் ஒரு சட்டத்தரணி, உங்களுக்கு ஒரு பெயர் சமூகத்திலே இருக்கிறது. தமிழ், சமயம், கலாச்சாரம் போன்ற விடயங்கள் பற்றி சமூகத்தில் அதிகமாக பேசுகின்ற பொழுது உங்களுடைய பெயர் எப்பொழுதாவது கட்டாயம் அடிபட்டு கொண்டே தான் இருக்கும். அந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெயராகத்தான் அந்த சமூகத்திலே பார்க்கப்படுகிறது.
நீங்கள் ஒரு சட்டத்தரணி. நீங்கள் சட்டத்தரணியாகத்தான் வர வேண்டும் என்பது உங்களுடைய சின்ன வயதிலிருந்து உள்ள எதிர்பார்ப்பாக இருந்ததா?
என்னுடைய தகப்பனாருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது.
ஆஹா.
எனக்கும் அது விருப்பமாக இருந்தது. நான் பாடசாலையில் படிக்கும் பொழுது என்னுடைய பிரின்சிபல் மேபிள் தம்பையா மிகவும் பிரசித்தி பெற்றவர் வெம்படியில்.
ம்.
அவரும் எனக்கு சொல்லுவார், எல்லாரும் சயின்ஸ் சயின்ஸ் ஓட வேண்டாம், you will do very well as a lawyer.
ஆஹா.
பின்ன அதெல்லாம் தலைக்குள்ளே இருந்தது. பிறகு நான் காலம் பெறும்போது அது நிறைவேறியது.
அதுவே சட்டத்தரணியாகத்தான் உங்களுடைய அப்பாவினுடைய ஆசை.
அப்பா
அது உங்களுடைய ஆசை என்னவாக இருந்தது?
எனக்கும் அது விருப்பம். அம்மா காசு டாக்டர்.
டாக்டர். இப்போ திருமதி செல்வி மாலா சபாரட்ணம் அம்மையார் அவர்களே, நீங்கள் சிலிங்கோ குழுமத்தில் உதவி தலைவராக நீண்ட காலம் பணியாற்றியீர்கள். டிப்யூட்டி சேர்மனாக சிலிங்கோ குரூப்பிலே நீங்கள் கடமையாற்றியிருந்தீர்கள். ஒரு பக்கம் அதை நீங்கள் பெருமையாகவும் சொல்லிக்கொள்ளலாம், இன்னொரு பக்கம் பல சவால் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் அந்த காலகட்டம் இருந்திருக்கும். அந்த காலகட்ட அனுபவத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
செலிங்கோ நிறுவனம் மிக சிறப்பான ஒரு நிறுவனம்.
ம்.
அது மக்கள், இந்த தேசத்தின் மக்கள் ஒவ்வொருவருடனும் இணைந்திருந்தது.
ம்.
அதன் தலைவராக இருந்த தேசமானிய லலித் கொத்தலாவல செய்த பல நற்காரியங்கள் எல்லோராலும் போற்றப்பட்டிருந்த போதிலும் நான் கூற வேண்டியதில்லை, அரசியல் காரணங்கள் வேறு பல காரணங்களால் அது பிற்காலத்தில் கலைந்து போனது.
ம்.
அப்படி இருந்தாலும் அங்கு நாங்கள் செய்த சேவைகளும் அங்கு நாங்கள் கற்றுக்கொண்டவைகளும் எங்களுக்கு மிக உயர்ந்த நிலைகளை தந்திருக்கிறது. இன்றும் அங்கு பல மக்கள் எங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறார்.
ஆனால் அந்த சிலிங்கோ கொலாப்ஸ் எங்களுடைய வர்த்தக உலகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. பல பேர் பணங்களை இழந்தார்கள். நீங்கள் சொன்னது போல் அது அரசியல் காரணங்கள் பல அதிகம் இருந்திருந்திருக்கலாம். இருந்தாலும் பலர் பணம் இழந்த ஒரு காலகட்டம் அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்திலே நீங்கள் டிப்யூட்டி சேர்மனாக அந்த நிறுவனத்தில் இருக்கின்ற பொழுது மக்களிடமிருந்தும் பல சவால்களை நீங்கள் முகம் கொண்டிருப்பீர்கள். பல பேருடைய சோகக்கதை, சொந்த கதை எல்லாத்தையும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த நேரத்தில் உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருந்தது?
எங்களுடைய மனநிலை அந்த காலகட்டத்திலும் எப்படியோ இந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அதற்கு நாங்கள் எவ்வளவோ முயற்சி எடுத்தோம்.
ம்.
அப்படி நடந்து கொண்டிருக்க போது எங்களுடைய சொந்த பணங்கள் நாங்கள் போட்டவே எல்லாவற்றையும் எங்களுக்கு வேண்டாம் என்று எல்லாம் விட்டு கொடுத்தோம்.
ம்.
நாங்கள் தியாகிகள் என்று சொல்ல முடியாது, ஆனால் அதற்காக மக்களுடைய நன்மதிப்பையும் பெற்றோம். அதே நேரத்தில் வேறு காரணங்களுக்கு அங்கே செலிங்கோல நிறைய அசட்ஸ் இருந்தது. அந்த அசட்ஸை பாவிக்க விடாமல் வேறு காரணங்கள் அதை தடுத்து விட்டன.
ம்.
அதனால் தான் செலிங்கோ கொலாப்ஸ் பண்ணதை அல்லாமல் அங்கு எதுவிதமான சூதுவாதி இருக்கவில்லை.
இருக்கவில்லை.
அதை நான் நிச்சயமாக கூறுவேன்.
ஆனால் அதற்கு பிறகு இந்த கோஆப்ரேட் லைஃப் வேண்டாம் என்ற ஒரு எண்ணப்பாங்கு உங்களுக்கு வந்ததா? என்றால் அதுக்கு பிறகு நீங்கள் தொடர்ச்சியாக வேறு எந்த ஒரு நிறுவனத்திலும் ஒரு கோஆப்ரேட் செக்டர்லேயே நீங்கள் கடமையாற்றியதாக நாங்கள் உணரவில்லை.
இல்லை, எனக்கு அது தேவையற்றதாக இருந்தது. ஏனென்றால் அங்கு செய்த எங்களுடைய கிளையன்ட்ஸ், எங்களுக்கு தொடர்பு கொண்டவர்கள் எங்களோடையே, இப்போ என்னோட எல்லாம் எத்தனையோ பேர் அதே தொடர்பை வைத்து கொண்டிருந்தார்கள்.
ம்.
அப்போ அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொண்டிருப்பதிலேயே என்னுடைய நேரம் போனது. அது மாத்திரமல்லாமல் நான் எப்பொழுதுமே சமுதாய சேவைகளில் ஈடுபட்டிருந்தேன்.
ம்.
அது எனக்கு கூடிய மன திருப்தியை தர்றது. அதனால் நான் அதில் என்னுடைய கவனத்தை முட்டு முழுதாக திருப்ப தொடங்கினேன்.
சில வேளைகளில் உங்களை நோக்கி பணம் முதலீடு செய்தவர்கள் எல்லாரும் வரவில்லையா? வருகின்ற பொழுதெல்லாம் அவர்களை எவ்வாறு நீங்கள் முகம் கொடுத்தீர்கள்?
இல்லை, நாங்கள் அவர்களுக்கு என்னுடைய நேரடி பார்வையில் இருந்த, நான் பிரதித்தில் இருந்த குரூப் கம்பெனிஸுக்கு நான் சொன்னேன், நான் இல்லை எல்லாம் இருக்குது, எங்களோட காசெல்லாம் அப்படியே இருக்கிறது, நீங்கள் அதை நாங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தரலாம். ஆனால் அதற்கு அரசாங்கம் தலையிட்டபடியால் அதை எங்களால் எடுத்து கொடுக்க முடியவில்லை. அவர்கள் கூறிய விதமாக அதை நான் இப்பொழுது இங்கே சொல்ல முடியாது. அவர்கள் நியமித்தார்கள் ட்ரஸ்டீஸ் என்று. அந்த ட்ரஸ்டீஸ் மாதிரி தான் கொடுக்கலாம். அதன்படியாக நாங்கள் அதை அவர்களுக்கு விளங்கப்படுத்தி சொன்னோம். அவர்கள் விளங்கி கொண்டார்கள்.
சரி, அந்த அந்த ஒரு காலகட்டம் முடிந்தது. அதற்கு பிறகு பல சமய, சமூக, தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. உங்களுக்கு சமயத்தின் மீதும் தமிழ் மீதும் அதிகமான பற்று இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்?
அது எங்களுடைய வளர்ந்த சூழ்நிலை.
ஆஹா.
எங்களுடைய குடும்பத்தில் எல்லோருமே சமயத்தில் மிகவும் ஆர்வம் உள்ளவர்கள். என்னுடைய தந்தை தான் எங்களுக்கு மேலாக பாட்டனார் அவர்கள். சிறிய காலத்திலிருந்தே நாங்கள் அப்படி வளர்ந்தோம்.
ம்ஹும்.
யாழ்ப்பாணத்தில் வளரவில்லை என்றாலும் என்னுடைய தந்தை அரசாங்கத்தில் கடமையாற்றியவர். அவருடன் சேர்ந்து நாங்கள் பல ஊர்களுக்கு மாறி மாறி போனோம். அப்படி எங்கு போனாலும் அந்த எங்களுடைய அந்த குடும்பத்தின் பின்னணி எங்களை அதில் வழி நடத்தியது. ஆனால் நான் படித்தது முழுக்க கிறிஸ்டியன் ஸ்கூல்ஸ்.
ம்ஹும். எங்கே படிச்சீங்க?
நான் படித்தேன் நான் Mannar convent, Kalutara convent, Trinco convent, Chundikuli Christian school, Vembadi Christian school.
ஆனால் கொழும்பில் படிக்கவில்லை.
கொழும்பில் படிக்கல.
ம்ஹும்.
அப்படி இருந்து படித்தாலும் வீட்டு பின்னணி எப்பொழுதும் எங்களுக்கு வழிகாட்டியது. நாங்கள் எல்லா மதத்தையும் மதிக்க பழகியிருந்தோம், அதில் ஈடுபடவும் பழகியிருந்தோம்.
ம்ஹும்.
அது எங்களுடைய குடும்பத்து பின்னணி.
ம்ஹும். இப்பொழுது நீங்கள் சைவ மங்கையர் கழகத்தினுடைய தலைவியாக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட கடந்த ஒரு 4-5 வருடங்களாக அந்த 3 வருடங்களாக அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறீர்கள்.
3 வருடங்கள்
அது ஒரு மிகவும் சவாலான ஒரு பணி. காரணம், கிட்டத்தட்ட பல மாணவர்களை முகாமைப்படுத்த வேண்டும், அந்த பாடசாலையை முகாமைப்படுத்த வேண்டும். அதை தாண்டி பல பெண்கள் அமைப்புகளிலும் அந்த சைவமங்கையர் கழகத்தாலும் அதை தாண்டி அடிப்படையிலும் உங்களோட தனிப்பட்ட ரீதியிலும் நீங்கள் பெண்கள் எம்பவர்மெண்ட், விமன் எம்பவர்மெண்ட் அந்த சார்ந்த விடயங்களிலும் நீங்கள் ஈடுபடுகிறீர்கள்.
அதில் நான் முதல் சைவமங்கையர் களத்துக்கு போக முன்னமே நான் அதில் ஈடுபட்டிருந்தேன்.
ம்.
நாங்கள் சிறிய அந்த பாடசாலையில் படிக்கும் போதும் எல்லா விதமான சமுதாய இதிலும் ஈடுபடும் பொழுது பெண்களுக்கானவற்றை கூட கவனித்து கொண்டிருந்தேன். அதன் பிறகு சட்டக்கல்லூரியில் இருக்கும் பொழுதும் அப்படியே ஈடுபட்டதனால் சட்டக்கல்லூரி தமிழ்
ம்.
Sri Lanka women lawyers association பெண்கள் சட்டத்தணியர் சங்கத்தில் நான் மாத்திரம், நான் சொல்வதும் பெரிய, நான் என்னை பெருமைப்படுத்தி சொல்லவில்லை, தமிழ் கூறும் ஒரே ஒரு பெண்ணாகவும் என்னை தேர்ந்தெடுத்தார்கள்.
ம். ம். ம்ஹும்.
ஏன்னா அவ்வளத்துக்கு நான் அதில் ஆர்வம் கொண்டிருந்தேன். அது போலவே மற்ற ஜான்டாண்டு அது வந்து 66 நாடுகளில் இருக்கிறது, பெண்களை முன்னேற்றம் அது இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன். அதிலும் இருக்கும் பொழுது நான் என்னை அவர்கள் அதற்கு கவர்னராக இந்தியா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளை பிரதிபலிக்கும் ஆக எடுத்தார்கள். ஏன்னா நான் அவ்வளத்துக்கு முதல் தொடக்கமே பெண்களின் வளர்ச்சியில் ஆர்வம் காட்டிக் கொண்டிருந்தேன். அதனால் தான், அல்லாது வேறு என்ற தனிப்பட்ட கெட்டித்தனத்தினால் என்று சொல்ல முடியாது, என்னுடைய ஆர்வத்தின் காரணமாக அதை என்னை ஈடுபடுத்த வைத்தன.
சில நேரங்களில் செல்வி மாலா சபாரட்ணம் என்று சொன்னால் பல பேருக்கு ஒரு பயம் வருகிறது. கொஞ்சம் கோபக்காரர் மாலா சபாரட்ணம், கொஞ்சம் கோபக்காரர், அதிகமாக சிரித்து கதைக்க மாட்டார், அதிகமாக பேசவும் மாட்டார். ஆனால் எனக்கு அப்படி விளங்குவதில்லை. ஆனால் பல பேர் சொல்லி கேட்டிருப்பேன், அதிகமாக அனாவசியமாக பேச மாட்டார், கதைக்க மாட்டார், கொஞ்சம் கோபக்காரர் என்றெல்லாம் உங்களை பற்றி பொதுவாக பேசுவார்கள். இது நீங்கள் சட்டத்தரணியாக இருந்ததன் காரணமாகவா அல்லது இந்த மாதிரி பேச்சுக்களை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் தானே?
அது எனக்கு தெரியும். ஏனென்றால் என்னுடைய கொள்கை எதை என்றாலும் எடுத்தால் அதை உறுதியாக நேர்மையாக முன்னேற்றி கொண்டு போக வேண்டும்.
ம். ம்.
வளைந்து கொடுத்து அதை மாற்றி அதில் கேட்ட கேட்ட விதமாக செய்து கொடுப்பது எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
அதற்காக நான் கொஞ்சம் இறுகித்தான் நிற்க வேண்டும்.
அப்போ அதனால் பல பிரச்சனைகளும் சில வழிகளை நீங்கள் முகம் கொண்டிருக்கலாம்.
வேறும் முகம் கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்கள் பிறகு அதை விளங்கிக் கொள்வார்கள்.
ம்.
ஏனென்றால் அந்த என்னத்தை எடுத்தாலும் என்னுடைய அப்பா எனக்கு கொண்டு சொல்லி தந்தார். விவேகானந்தர்கிட்ட நல்ல ஒரு, அவர் விவேகானந்தர் பற்று மிக்கவர், அவர் எனக்கு சொல்லி தந்திருக்கிறார் ஃபியர் நோ மேன் என்று. சுவாமி விவேகானந்தர் சொல்லிக் கொடு அவர்கிட்ட ஒரு வனத சேயிங்ஸ்.
ம். ம்.
அப்போ எங்களோட அம்மா சொல்லுவார், இது என்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்களேன்னு. அவர் சொன்னால், இல்லை நான் ஃபியர் நோ மேன் சண்டைக்கு போக வேண்டாம், நீ செய்கிறது சரியாக இருந்தால் ஒருத்தருக்கும் தலை வணங்க தேவையில்லை.
ம். ம்.
அதுதான் அவர் சொல்லி தந்தது.
இப்போவும் அதை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள்.
அதால் தான் சில வேளை என்னவாவது ஒரு பொது இடங்களுக்கு போய் பொது பணங்களோ பொது கொள்கைகளையோ அதை நடைமுறைப்படுத்தும் போது நாங்கள் அதில் பிழையான கர்மங்களை கொண்டு வந்து சேர்க்கப்படாது என்பது என்னுடைய அறியாத ஒரு கொள்கை.
ம். ம்.
அதை நிறைவேற்றுவதற்கு எந்த ஒரு விதமாக அதை நிறைவேற்றத்தான் வேண்டும் என்றுதான் நான் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறேன்.
ம். சைவமங்கையர் கழகத்தினுடைய தலைவி என்ற அடிப்படையில் இப்பொழுது அந்த ஒரு வகிபாகம் இவ்வளவு ஒரு சவாலான ஒரு வகிபாகமாக இருக்கிறது. இதுவரை காலம் இருந்தவர்கள் செய்யாதது எதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள்?
நாங்கள் செய்ய வேண்டியது என்றால் இந்த பாடசாலையை இன்னும் முன்னேற்ற 95 வருடம் பாடசாலை, அதை நாங்கள் எப்பொழுதும் ஒரே நோக்கத்தில் பார்க்காமல் அதற்கு விரிவுபடுத்த வேண்டும்.
ம்.
அது விரிவுபடுத்துவதற்கு பல பல பிரச்சனைகள் உண்டு. ஒன்று, முதலாவதாக இடம் இல்லை, கட்டிடமில்லை, காணி இல்லை, அப்படியெல்லாம் இடமில்லை.
ம்.
இரண்டாவதாக எங்களை சூழ இருக்கிறவர்களும் எனக்கு சரியான மனவருத்தம். ஏன்னா நான் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கவும் இல்லை, அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து இணைந்திருக்கவும் இல்லை. அப்படி இருக்க சூழ இருக்கிறவர்கள் நாங்கள் காணி கேட்டால் எங்களுக்கு தராமல் அதை பிற சமூகத்தினருக்கு விற்பார்கள். அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு உண்மைக்கும் சரியான மன வருத்தம் வரும். ஏனென்றால் இந்த பிள்ளைகளுக்கு விளையாடன்னு ஒரு இடம் இல்லை.
ம்.
அப்போ எங்கட இப்போ நோக்கம் என்ன, பிள்ளைகளை விளையாட்டில் நல்லா முன்னேற்றம் வேணும். பிள்ளைகள் நல்லா செய்கிறார்கள், ஆசிரியர்களும் நல்லா செய்கிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு தகுந்த இதை கொடுத்து அதை விரிவடைய செய்வது தான் என்னுடைய நோக்கம்.
இப்போ உங்களுடைய பாடசாலை என்று வருகின்ற பொழுது பாடசாலையினுடைய நிர்வாகத்துக்குள்ளே நீங்கள் முழுமையாக இருக்கிறீர்கள். ஆசிரியர்கள், மாணவர்கள், அதிபர் உட்பட அந்த நிர்வாகத்தை முகாமைப்படுத்துவது என்பது இலகுவான ஒரு விடயம் அல்ல. ஆசிரியர்களையும் மாணவர்களையும் அதிபர் முகாமைப்படுத்தினாலும் ஆசிரியர், மாணவர், அதிபர் உட்பட அனைவரையும் முகாமைப்படுத்த வேண்டிய ஒரு சவால் உங்களுக்கு இருக்கிறது. அது எவ்வளவு சாத்தியமாக இருக்கிறது? என்னென்ன சவால்களை நீங்கள் இந்த கடந்த ஒரு காலகட்டத்தில்
அதில் எங்களுக்கு என்னுடைய நன்மை நல்ல காலத்தில் என்னுடைய காலத்தில் ஒரு நல்ல அதிபரும் கிடைத்தார்.
ம்.
அவரும் என்னுடைய கடமையை வடிவாக செய்கிறார். ஆசிரியர்கள் எல்லோரும் என்னை பொறுத்த மட்டில் மிக விழிப்புணர்ச்சியுடன் தங்கள் கடமையை செய்கிறார்கள். இப்போ எங்களுக்கு சவால் எங்கே இருந்து வந்திருக்குது என்றால், நான் அதை சொல்லத்தான் வேணும், வெளியிலிருந்து, முக்கியமாக சட்டங்கள் துறைகளில் இருந்து வருகிறது.
ம்.
இப்போ ஒரு புது இது ஒன்று வந்துட்டு, ஒரு பிள்ளையை ஒரு ஆசிரியை கண்டித்தால் அந்த பிள்ளை 2 மணிக்கு கிளம்பி போலீஸுக்கு டெலிஃபோன் பண்ணி சொன்னால் அடுத்த நாள் காலம்புற போலீஸ் ஆசிரியை வர சொல்லுது போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ம். ம்.
அப்போ அப்படியெல்லாம் செய்கிற காலத்தில் ஆசிரியர்கள் மனம் நொந்து அவர்கள் மன உளைச்சல், அவர்களுக்கு மன இவை சொல்லி நம்ம பிள்ளைகளுக்கு மன உளைச்சல் உண்டு, ஆசிரியர்களுக்கு மன உளைச்சல். அதால் பல கருமங்கள் பிழை பட வாய்ப்புண்டு.
ம்.
அதை நாங்கள் எப்படியோ நிப்பாட்ட வேண்டும் என்று தான் நாங்கள் கருதுகிறோம். அதற்கு நாங்கள் பெற்றோரின் துணையை நாடுகிறோம். பெற்றோர் இப்பொழுது போதிய நேரத்தை பிள்ளையுடன் செலவழிப்பதில்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம்.
ம்.
அவர்கள் எல்லா நேரமும் அந்த ஃபோனை கொடுத்துட்டு அவைய என்ன வேலை, அவைகளுக்கும் அவை என்ன பிழைப்பு எல்லாம் இருக்கலாம்.
ம்.
அதுக்காக வேண்டி பிள்ளைகள் என்ன சொன்னாலும் அதை கேட்டு அந்த பிள்ளைகளை கொஞ்சம் ஆலோசனை கொடுத்து அவை நல்வழிப்படுத்தா விட்டால் எங்களுடைய பிள்ளைகள், அது எங்களுடைய சமூகத்து பிள்ளைகள் முன்னேறுவது கஷ்டம்.
ம்.
என் ஆசிரியர்களுக்கு மனம் வருந்தினால் அது எங்களை கஷ்டம்
ஆகவே இப்பெல்லாம் பெற்றோர்கள் மாணவர்கள் ஒரு சின்ன பிழை விட்டாலும் ஒரு கண்டிக்க வழிகிட்டால் முடியாத ஒரு காரியம்.
காரியம்.
இப்போ கண்டிக்காமல் பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவதும் சில வழிகளில் சிக்கலான ஒரு விடயம்தான்.
அப்படி
ஆகவே நல்வழிப்படுத்தவும் வேண்டும், கண்டிக்கவும் கூடாது என்றால் அவர்களுடைய இடம் ஒரு திருசங்கு சொர்க்க நிலைமை தான் அவர்களுக்கும்.
அதுதான் எங்களுடைய என்னுடைய எனக்கு முக்கியமாக என் கண்முன் தெரிகின்ற சேலஞ்ச். அது இல்லாட்டி ஆசிரியர்கள் நல்லா படிப்பிக்கிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு இப்போ இந்த பிள்ளைகளுக்கும் ஒரு விதமான வேறும் விதமான அபிப்பிராயங்கள் ஏற்படுகின்றன.
ம்.
கட்டாயம் பள்ளிக்கூடத்துக்கு போனால் ப்ரீஃபெக்டாக வர வேணும், கட்டாயம் பள்ளிக்கூடத்துக்கு போனால் ஹெட்கேளாக வர வேணும். அதில் ஏதாவது ஒரு சிறிய தடை ஏற்பட்டால் அதுக்கு ஆசிரியர்களின் மன உளைச்சல் அது வந்து போய்கொண்டு இருக்குது.
ஆஹா.
அப்போ அதையும் சொல்லிக் கொடுவோம். நான் சொன்னால் நாங்களெல்லாம் இப்படி பார்த்து போகல, நாங்கள் சும்மா போய் படித்தோம், ஆசிரியை ஏசினா வேண்டினோம், வீட்டை போனோம், அம்மா அப்பா அதை சொன்னால் அவையில் எங்களை தான் நிறுத்துவினா, அப்படியா தான் நாங்கள் வளர்ந்த நாங்கள். நீங்கள் உதவி மறவுங்க, இந்த பதவின்றது எல்லாருக்கும் கஷ்டம்.
ம். ம்ஹ்ம்.
அதால் எங்களோட ஆசிரியர்களுக்கு கஷ்டம் கொடுப்பது சரியில்லைன்னு என்னுடைய அபிப்பிராயம்.
இப்போ உங்களுடைய பாடசாலை மட்டுமில்லை, பொதுவாகவே ஒரு கருத்தை கேட்கிறேன். இப்போ சில வசதியான பிள்ளைகள் இருப்பார்கள், பெற்றோர்களுடைய பிள்ளைகள் இருப்பார்கள், வசதி குறைந்த பெற்றோர்களுடைய பிள்ளைகள் இருப்பார்கள். அப்பேற்பட்ட பிள்ளைகள் தான் சைவமங்கையர் வித்தியாலயம் உட்பட பல பாடசாலைகளிலே இருக்கிறார்கள். உயர்ந்த, அதாவது பொருளாதாரத்தில் உயர்ந்த அப்பா அம்மாக்கு பிள்ளைகளாக இருந்தவர்களும் வறியவர்களும் வறிய அப்பா அம்மார்களுக்கு பிறந்த பிள்ளைகளும் இருப்பார்கள். இந்த ஒரு வர்க்க வேறுபாடை சமாளிப்பது என்பது சில நேரங்களில் வெளியே தெரியாத, ஆனால் உள்ளே மிகப்பெரிய ஒரு சவால் இருக்கும்.
அது அவ்வாறு நாங்கள் முகம் கொண்டிருக்கிறோம்.
அவ்வாறான விடயங்களை நீங்கள் முகங்கொண்டிருக்கிறீங்களா? உதாரணமா?
உதாரணமாக நான் இப்போ சொன்னேன் இந்த ப்ரீஃபெக்டர், அதுக்கு இந்த பணக்கார வீட்டு பிள்ளைகள் வரக்குள்ளேயே அம்மா அப்பா கதிரை மேசை கொண்டு வரோம், அது கொண்டு வரோம், இது கொண்டு வரோம்னு வரவிடும்.
ம். ம்.
அப்போ மற்ற பிள்ளைகள் அதை பார்த்துட்டு மனம் நோவிடும்.
ம்.
அப்போ நாங்கள் பள்ளிக்கூடத்தில் செய்து வச்சிருக்கிறோம். அதை செய்கிறது அதிபரம் ஆசிரியர்களும் எல்லாவற்றிற்கும் மார்க்ஸ் பாயிண்ட்ஸ் கொடுத்து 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 போகுது.
ம்.
ஆனால் மனித இயல்புகளை நாங்கள் முற்றாக மாற்ற முடியாது என்பதும் எங்களுக்கு தெரியும்.
ம்.
அது நடக்கலாம். அப்படி நடக்கும் பொழுது அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்து இது மாத்திரம் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை வெளியிலே எவ்வளவோ பெருசாக போகும். நாங்களும் துவங்கியக்கில் எங்கே நாங்கள் துவங்கினாங்க. நான் யாழ்ப்பாணத்துலேருந்து, என் பேக்ரவுண்ட் யாழ்ப்பாணம். அப்போ வந்து படித்து ஒரு பேங்க் ஆஃப் சிலோனில் தான் முதல் சேர்ந்தேன். நான் அதுலேருந்து செலிங்கோக்கு போய் சும்மா ஒரு லாயராக தானே சேர்ந்தேன் நான், லீகல் ஆஃபீஸரை. அதுலேருந்து என்னுடைய வேலையை பார்த்து என்னுடைய நேர்மையை பார்த்து தான் இப்படி மேலே போனது.
ம்ஹ்ம்.
அப்போ அப்படி நீங்களும் செய்யலாம். இது கண்டிப்பாக நான் ப்ரீஃபெக்டாக இருந்தபடியாக தான் டிரெக்டராக வந்தேன்னு சொல்கிறேன். அப்படி தான் அதுதான் இந்த சவால்.
சில நேரங்களிலே பெண்கள் பாடசாலைக்கு நீங்கள் தலைவி, சைவமங்கையர் கழகத்துக்கு தலைவியாக இருக்கிறதுனால் பெண்கள் சார்ந்த பல பிரச்சனைகளை நீங்கள் கட்டாயமாக முகம் கொடுப்பீர்கள். நான் அதிகமாக கேள்விப்படுகின்ற ஒரு பிரச்சனை, சில நேரங்களிலே ஒரு பெண், ஒரு பாடசாலை மாணவி பெரிய பிள்ளையாகிவிட்டால் அவர்களுடைய நிகழ்வுகள் கொஞ்சம் வசதி படைத்த அம்மா அப்பாக்களாக இருந்தால் பிரம்மாண்டமாக செய்வார்கள், 5 நட்சத்திர ஹோட்டல்களில் செய்வார்கள். ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற சக மாணவர்கள், அம்மா அம்மா என்னுடைய நிகழ்வுகளும் இதே மாதிரி தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு இயற்கையாகவே ஒரு உணர்வு ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அதை முகாமைப்படுத்துவது என்பது இலகுவான ஒரு விடயம் அல்ல.
அல்ல.
அதை எப்படி நீங்கள் கையாளுகிறீர்கள்?
அது உண்மையை சொல்ல போனால் நான் அந்த லெவலுக்கு இன்னும் அவைக்கில் போய் கதைக்கிறேன். பிரின்சிபலும் டீச்சர்ஸும் சொல்கிறது எனக்கே தெரியும். என்னுடைய சிநேகிதிகள் இந்த பிள்ளைகள் வந்து இந்த நிறச்சீலை வேண்டி இந்த ஹாலில் இத்தனை எல்லாம் வச்சவே மெட்டவையல் அந்த நிறம் இல்லாத வேறு ஒரு சீலை வேண்டி வைக்க வேண்டும் என்றெல்லாம் சரியான இதுகளை பெற்றோர் மீது தாக்கங்களை ஏற்படுத்துகிறார்கள். அதுக்கு உள்ளுக்கு போகிறதும் கஷ்டம் என்றாலும் டீச்சர்ஸ் தான் சொல்லி அதை செய்யணும். என்ன நான் அதுக்குள்ள ஈடுபடையில் நான் சும்மா வேறு இதெல்லாம் கதைக்கக்குள்ளே நான் அவைக்கு சொல்கிறேன். நான் இதெல்லாம் ஒரு நாள் முடிகிற அலுவல், இதுக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லாமலும் இருக்கலாம் என்றால் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு இது வந்துடும், ஒரு குரூப் மென்டாலிட்டி.
ம்.
அவர் செய்தால் நான் செய்யணும், நான் செய்தால் அவர் செய்யணும் என்று. அது கஷ்டமான காரியம்.
இப்பொழுது அம்மையார் அவர்களே, நீங்கள் 80 வயதை கடந்து இப்பொழுது 81 வயது. ஆனால் நீங்கள் பேசுகின்ற பேச்சிலோ அல்லது நீங்கள் நடந்து கொள்கின்ற முறைகளிலோ உங்களுடைய வயசை பல பல பேரால் கணிக்கவே முடியாது. அது எப்படி சாத்தியமாக இருக்கிறது?
அது நான் சொல்லித்தரேன் என்றால் பாசிட்டிவ் தாட்.
ஆ ஆ
எங்களுக்கு எங்களோட பள்ளிக்கூடத்தில் பிரின்சிபல் எல்லாம் சொல்லி தந்தது ஆல்வேஸ் பி பாசிட்டிவ்.
ம்
அப்போ அது எனக்கு நல்லா பதிஞ்சிருக்குது. மற்ற நான் சமயத்தில் ஆர்வமாக பெற்றுள்ள சின்மயா மிஷன், சாய்பாபா எல்லாத்துலேயும் ஈடுபட்டிருக்கிறேன்.
ம்.
அங்கே ஒருத்துக்கும் எங்களுக்கு இந்த நெகட்டிவ்னா தமிழில் சாரி எதிர்மறையான சிந்தனைக்கு நான் இடம் கொடுக்குறேன்.
எதிர்மறையான சிந்தனை. ம்
அப்போ என்ன அதான் நான் மெட்டவைக்கும் சொல்கிறேன். நான் இந்த எதிர்மறையான சிந்தனையை வச்சுக்கொண்டு நாளைக்கு என்ன செய்கிறேன், நாளைக்கு வரைக்கும் நாளைக்கு செய்வோம், இன்றைக்கு செய்யக்கல இன்றைக்கு செய்வோம்.
ம்.
அதுதான் என்னுடைய முக்கியமாக.
என்ன அதுதான் உங்களுடைய இவ்வளவுத்துக்கும் சுறுசுறுப்பாக உங்களை இயங்க வைத்துக் கொண்டிருக்கிறது.
என்னவோ கடவுள் புண்ணியம் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருந்தால் எல்லாத்தையும் சமாளி.
சமாளிக்கலாம். அம்மையார் அவர்களே, இவ்வளோ காலம் கடந்து வந்துட்டீர்கள். வாழ்க்கையில் பல படிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உங்களுடைய நன்மைகள், தீமைகள், கஷ்டகாலம், சந்தோஷமான காலம் எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கடந்து போய் நான் பார்த்தால் இதை என்னுடைய வாழ்நாளிலே நான் செய்யாமல் விட்டுவிட்டேனே. நான் ஒரு கோஆப்ரேட் வேர்ல்டில் நீங்கள் சினிங்கோ குரூப்பில் இருக்கின்ற பொழுது சேலான் பேங்கில் நீங்கள் ஒரு பணிப்பாளராக இருந்தீர்கள். இந்தந்த காலங்களில் இவற்றையெல்லாம் நான் செய்திருக்கலாம் தானே என்று ஏதாவது ஒரு விடயத்தை நினைத்து மனம் வருந்தியது உண்டா?
மனம் வருந்த வேண்டிய நிலைகள் இல்லை, செய்யலாமே என்று சிந்திக்க வேண்டியதாக எனக்கு இப்பொழுது ஞாபகம் இல்லை.
மனம் வருந்ததில்லை, செய்திருக்கலாமேன்னு சிந்தித்து.
ஏன்னா நான் பெண்களுக்கு செய்ய வேண்டியது அந்தந்த கோஆப்ரேட் பாடியில் இருக்கல செய்திருக்கிறேன்.
ம்
சமயத்துக்கு வேண்டியதையும் செலிங்கோவில் நான் டெபுட்டி சேர்மன் இருக்கக்குள்ள தெமட்டகொட ஆராமியா ரோட் வீதியில் நாங்கள் ஒரு காணி வேண்டினாங்க செலிங்கோக்கு.
ம் ம்
அதில் ஒரு சின்ன அந்த காணியில் என்ன செய்ய போனாலும் பிழைச்சி கொண்டு இருந்தது. அப்போ யாரோ சொல்லிச்சுன்னா அதில் ஒரு சின்ன முருகண்ட வேல் எங்கேயோ இருக்குதுன்ட்டு.
ம்
அப்போ நான் போய் சொன்னேன் சேர்மனுக்கு, முருகண்ட வேல் இருக்குது இவியல் இப்படி சொல்லினா, so shall we do something about it, go ahead and do whatever you wanted. நாங்கள் ஒரு கோயிலே கட்டினோம்.
அந்த கத்தலிக் ஜெர்மன், மற்ற எல்லாரும் சிங்களீஸ் எல்லாருமே சேர்ந்து கோயில் கட்டி, அப்போ அப்படி அந்த செய்யக்கூடியதில் தவித்து கொண்டே செய்து கொண்டு போனது எனக்கு.
ஆனால் ஒன்றும் இப்பொழுது நான் செய்ய முடியவில்லைன்னு நினைத்து பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை. இந்த ஒரு காலகட்டத்திலே அச்சீவ் பண்ணினது, அதாவது இது எனக்கு சுற்றியான சந்தோஷமான விடயம், இந்த காலகட்டத்திலே என்னால் இதை செய்யக்கூடியதாக இருந்திருக்கிறது என்று நீங்கள் பெருமைப்படுகிற சந்தோஷப்படுகிற விடயம் என்ன?
என்னத்தை சொல்லலாம் எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் எத்தனையோ கூடிய விஷயங்கள் செய்திருக்கலாம்.
அது உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கைக்குள்ளே இருக்கலாம், அல்லாவிட்டால் நிறுவன, அதாவது நீங்கள் நிறுவனத்திலே பணிப்பாளர்களாக இருக்கின்ற பொழுது இருக்கலாம், அல்லாவிட்டால் சமூகத்தோடு நீங்கள் சமூக சேவைகள் பலவற்றை செய்கின்ற பொழுதாக இருக்கலாம், அல்லது இப்பொழுது நீங்கள் சைவமங்க கழகத்திலே தலைவியாக இருக்கும் பொழுது இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பெருமைப்படுகிற சந்தோஷப்படுகிற விடயம்.
பெருமைப்படுகிற சந்தோஷப்படக்கூடிய விஷயம் என்னென்றால், இந்த இவ்வளவு இதுகளையும் நாங்கள் ஏதோ விதமாக முன்னேற்றி கொண்டு வந்தோம், இல்லைன்னு சொல்ல இயலாது.
ம் ம்
அப்போ அதிலும் பார்க்க கூட செய்கிறதுக்கு என்னால் என்னுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் நானும் செய்யலாம்.
ஆமாம்.
நான் பெரிய கடவுளாக இருக்கல, அது ஆனபடியாக நான் திருப்தியோடு தான் இருக்கிறேன்.
ம். அவே இவ்வளவு செய்ததிலே எனக்கு திருப்தி. இனி வருகின்ற காலத்தில் அம்மையார் அவர்களே, உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, உங்களுடைய திட்டம் என்ன? சரி, இனி வருகிற காலத்தில் இதை நான் செய்ய வேண்டும் என்று ஏதாவது இலக்கு உங்களுக்கு இருக்கிறதா?
இனி வருகிற காலத்தில் நான் யோசித்தேன், எல்லாவற்றையும் எங்களுடைய யாழ்ப்பாணத்து மக்களுக்கு சரியான வசதிகள் போய் சேருவதில்லை பொழுதும் நான் காண்றேன்.
ம் ம் ம்
அதனபடியால் கொஞ்ச நாள் அங்கே போயிருந்தாலும் அவர்களுக்கு ஏற்ற முறையில் எனக்கு விருப்பம், அவர்களுக்கு வீடு இல்லாத கன பேர் இருக்கிறான்.
என்ன செய்ய விரும்புகிறீர்கள்?
பெண்கள் அது சட்டாயம் சொல்லணும், அதுதான் எனக்கு செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த யுத்தத்தினால் எத்தனையோ பெண்கள் தனித்து விடப்பட்டவர்கள், அவர்கள் எத்தனையோ விதமான இடர்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள்.
ம் ம்
அந்த இடர்களுக்கு நாங்கள் போய் என்ன ஜான்டா மூலம் நாங்கள் அதை செய்கிறோம். இப்போ ஜான்டான்றது ஒரு international organisation of women and professional women and business women.
ஜொன்டான்றது
அப்போ அதில் தான் நான் சொன்னேன், நான் அதில் இருக்கும் பொழுது இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷுக்கும் பிரதிநிதியாக இன்டர்நேஷ்னல் பாடியில் இருந்தேன். அவையல் இப்போ செய்ய வழிகிட்ட நான் சொன்னேன், நான் அதை ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறேன். ஏனென்றால் இந்த பாலியல் வன்புறுத்தலுக்கு உட்பட்டு கொண்டிருக்கும் அந்த பெண்களை கொஞ்சம் பேரையாவது எடுத்து நாங்கள் அவர்களுக்கு வேறு வாழ்க்கை முறையை காட்டி அவர்களை வழிப்படுத்த வேண்டும் என்று அதை நாங்கள் துவங்கிட்டோம். மற்றது நெடுந்தீவில் போய் பார்த்த நாங்கள் அங்கே அந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தும் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, அதை போய் படிக்கக்கூடிய வசதி இல்லாமல் இருந்தது.
ம்
அப்போ அவைகளுக்கு எல்லாம் நாங்கள் படிப்பதற்கு வசதிகள் இங்கிலீஷ் கிளாஸஸ் துவங்கி அங்கே அதையும் முன்னேற்றம் 38 பைசிக்கிள்ஸ் ஒருமிக்க கொண்டே கொடுத்து அந்த பிள்ளைகளை ஊக்குவித்து எனக்கு இப்போ அதுகள் தான் விருப்பம். முக்கியமாக இந்த பாலியல் வன்முறையில் ஈடுபட்டு, ஏனென்றால் அவர்களை காக்கிறோம் என்று வந்து நிற்கிறவர்களே அவர்களை அழிக்க முற்படுவது மிகவும் துயரத்துக்கு உட்பட்டது. அதிலிருந்து விடுதலை செய்வதற்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று நாங்கள் இப்போ துவங்கி இருக்கிறோம். அந்த ப்ரொஜெக்டை கொண்டு போகத்தான் எனக்கு
உங்களுடைய ஒரு இலக்கு.
உண்மையிலேயே செல்வி மாலா சபாரட்ணம் அம்மையார் அவர்களை பேசுகின்ற பொழுது கடைசியாக ஒரு 10 நிமிடம் அம்மா சொன்ன விடயங்களை கேட்கின்ற பொழுது எவ்வளவு தூரம் இந்த சமூகத்தின் மீதும் சமுதாயத்தின் மீதும் ஒரு அக்கறை உங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பேரளவில் மட்டுமில்லை, எவ்வளவு செய்து கொண்டிருக்கிறீர்கள். கொழும்பை விட்டு இந்த இடத்தெல்லாம் விட்டு இப்பொழுது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவை செய்வதற்கு அங்கு செல்ல வேண்டும். இனி வருங்காலத்திலே அதுதான் என்னுடைய இலக்கு என்று சொல்லுகிறீர்கள். உங்களுடைய மனம் போல் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய இலக்குகள் எல்லாம் சரியான வகையில் இடம்பெற வேண்டும் என்று நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
நன்றி. ஆனால் என்னுடைய வயதையும் நான் கருத்தில் கொள்ளத்தான் வேண்டும். இல்லை, அதற்கு நாங்கள் இளமான மாதிரி எங்களுக்கு இளமையான எங்களோட இருக்கிற ஆட்களை நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம். அவையில் அதில் செய்யணும். அதை செய்து அது செய்யவே வேணும். என்ன அந்த பெண்களை பார்த்தா
கட்டாயம் செய்யவே வேண்டும். அவை அதான் நீங்கள் சொன்னீங்களே, நீங்கள் எதிர்மறையான சிந்தனைகளோடு என்னுடைய அப்பா என்னை வளர்க்கவில்லை. ஆகவே உங்களுடைய இனிவரும் காலகட்டத்தில் வரக்கூடிய அனைத்து செயற்பாடுகளுமே நேர்மறையான சிந்தனையோடையே இடம்பெறப் போகிறது. நன்றி. இன்றைய தினம் ஒரு நேர்மையான நேர்வழியிலே செல்லக்கூடிய நேர்மறையான சிந்தனைகளை முன்வைக்கக்கூடிய ஒரு கோஆப்ரேட்டிலே ஒரு மிக உயர்ந்த பதவியிலே இருந்து தன்னால் முடிந்த அளவு நற்காரியங்களையும் செய்து சமூகத்துக்கு, சமயத்துக்கும் தமிழுக்கும் சமூகத்துக்கும் பல அறப்பணிகளையும் செய்த செல்வி மாலா சபாரட்ணம் அம்மையார் அவர்கள் எங்களோடு இணைந்திருந்தார். நன்றி அம்மையார் அவர்களே.
நன்றி.